அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பரிசாக குடும்ப தலைவர்களுக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ். காலையிலே கிடைச்ச குட் நியூஸ் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது பல்வேறு புதிய அறிவிப்புகளும் பல இலவச பொருட்களும் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக பிரதம மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு பொருட்களும் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு நடந்து கொண்டிருக்கும் நிலையில் குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வராங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக வாக்குறுதி கொடுத்ததை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு மாதமும் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டு வராங்க. அதே சமயம் தகுதியான பெண்கள் விடுபட்டதன் காரணமாக உரிமை தொகை அவ்வளவு அவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டனர். தற்போது உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம்கள் அமைக்கப்பட்டு விடுபட்ட குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ரூபாய் ஆயிரம் பெறுவதற்கு விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் தமிழகத்தில் குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்க உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரம் வழங்கும் நிலையில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் பயனடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. புதிதாக விண்ணப்பித்துள்ள குடும்ப அட்டைதாரர்கள் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கும் பணி நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதனைத் தொடர்ந்து வருகிற அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் தீபாவளி பரிசாக அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக நிதி ஒதுக்கும் பணி நடைபெற்று வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் மட்டுமே ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் பாஞ்சாம் தேதி, அதாவது இரண்டாவது வாரங்கள் தான் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறாங்க. ஆனா தற்போது நிலவரப்படி முதல் வாரத்திலே, அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலே தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முதல் வாரத்தில் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மத்திய அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் படி தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இருபத்தி ஐந்து சதவீதமாக கொடுக்கப்பட்ட ஜிஎஸ்டி வந்து தற்போது பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதனால கார், பைக் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் விலை வந்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ரூபாய் குறைக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.